துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். துதியின் மத்தியிலே வாசம் செய்பவரே, உம்மை துதிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே, உமது வல்லமை வருகிற ஒவ்வொரு மேல் அப்பா ஊற்றப்படுமாறு ஜெபிக்கிறேன். இயேசுவே, உம் இரத்தத்தினால் ஒவ்வொருவரையும் கழுவி தூய்மைப்படுத்துமாறு ஜெபி. சவுண்ட் இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே, உமது அக்கினி, அக்கினி ஒவ்வொரு மேலும் ஊற்றப்படட்டும் ஆண்டவரே. எல்லா சோர்வுகள், எல்லா எதிர்வாத ஆவிகள் இயேசு நாமத்தில் கடிந்து கொள்கிறேன். இறை வார்த்தைக்கு முரண்பாடான ஒவ்வொரு ஆவிகளும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் கட்டி நரகத்திலே தள்ளுகிறேன். எல்லா கீழ்ப்படிமையின் ஆவிகள் இயேசு நாமத்தில் கடிந்து கொள்கிறேன் ஆண்டவரே. Thank you, Holy Spirit. Thank you, thank you, thank you. Praise the Lord. Praise the Lord. Okay, எல்லோரும் அமருங்க. மத்தேயு 22வது அதிகாரம் 29வது இறை வார்த்தை. மத்தேயு 22:29. ஒரு செகண்ட், ஒரு செகண்ட்.